அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க.நா.சு என்று அழைக்கப்படும் க.நா. சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு, அத்தியாயம் 3, நினைவும் மறதியும். எல்லோருக்குமே உள்ளதுதான். 4 வயசில் நடந்த ஒரு சம்பவம், அற்ப விஷயம், 40வது வயசிலும் எல்லாம் விவரங்களுடனும் பரிபூரணமாக, சில சமயம் அனாவசியமாக என்று கூட சொல்ல தோன்றுகிறது, ஞாபகம் இருக்கும். நேற்று நடந்த ஒரு காரியம் இன்று 60 நாழிகை நேரத்திற்குள்ளாகவே பனி போல மேகம் போல கலைந்து மறைந்து விடுகிறது. எவ்வளவுதான் மண்டையை உடைத்துக் கொண்டாலும் ஞாபகத்துக்கு வருவதே இல்லை. பிற்காலத்தில், அதாவது மேட்டுத்தெரு சோமு பயல் வளர்ந்து பெரியவனாகி சோமசுந்தர முதலியார் ஆன பிறகு யோசித்து யோசித்து பார்ப்பார். அவருடைய குழந்தை பருவத்து நினைவுகள் சிற்சில, ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தமே இல்லாத ஞாபகங்கள் சிற்சில. சம்பவங்களின் சாயைகளாக திரும்ப திரும்ப அவர் மனசிலே எழுந்து மறையும். எப்பொழுது சிந்தித்தாலும் அதே நினைவுகள்தாம் மீண்டும் மீண்டும் வருமே தவிர புதிதாக எதுவும் ஞாபகம் வராது. ஏன் இந்த சில ஞாபகங்கள் மட்டும் அவர் மனசில் பதிந்திருந்தன? மற்றவையெல்லாம் ஏன் காலம் என்கிற இருள் போர்வைக்குள் மறைந்து விட்டன என்று அவர் அடிக்கடி தீவிரமாக சிந்திப்பது உண்டு. மனிதனுடைய ஞாபகம், மனசு ஏதோ ஒன்றை கவ்வி பிடித்துக் கொள்கிறது. இப்படி பிடித்துக் கொள்ளும் ஒரு விஷயத்துக்கு 9 விஷயங்களை நழுவு விட்டு விடுகிறது. முக்கியம் அல்லாதது என்பது பற்றியெல்லாம் கவலைப்படுவதே இல்லை இந்த மனசு. ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டால் ஆயுசு பூராவும் அதை நழுவ விடவே விடாமல் வைத்து காப்பாற்றியும் தருகிறது. இது மனசில் கிறுக்கு என்று சொல்லலாமே தவிர வேறு எதுவும் சொல்வதற்கு இல்லை. பெரிய பெரிய தத்துவாசிரியர்கள் பலர் தங்கள் ஆயுள் காலம் பூராவையும் இந்த ஒரே விஷயத்தை பற்றி ஆராய்ந்து விசாரிப்பதிலே செலவிட்டு இருக்கிறார்கள், மண்டையை உடைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் இறுதியில் கண்டுள்ள முடிவு என்ன தெரியுமா? இதிலும் இது போன்ற பல விஷயங்களிலும் முடிவு காண்பதே முடியாத காரியம் என்கிற ஒரே முடிவுதான். மேட்டுத்தெரு குழந்தையை பற்றி வேறு யார் ஞாபகம் வைத்துக் கொண்டிருந்து நமக்கு சொல்ல போகிறார்கள்? சோமசுந்தர முதலியாருடைய பிற்கால ஞாபகங்களை தவிர அவருடைய குழந்தை பருவத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு வேறு ஆதாரமே இல்லை என்பதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. கருப்பு முதலிக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா? பிள்ளையா?
அது ஒன்றுதான் அவனுக்கு குறைச்சலாக இருந்தது இவ்வளவு நாளும். அந்த ராட்சச குஞ்சுக்கும் சேர்த்து இனி நாம் தானே அழுது ஆக வேண்டும். நம்ம தலை விதி. அந்த கருப்பை கேட்பாரில்லையே. அட தெய்வமே, நீதான் கேட்க மாட்டாயா என்று உடையவர் காதில் செய்தி விழுந்தவுடன் மனம் நொந்து இருப்பார்கள். ஈசனிடம் முறையிட்டு இருப்பார்கள். உடையவர்கள் என்றால் ஏதோ கொஞ்சம் நன்செய்யோ புன்செய்யோ தோப்போ துறவோ வீடோ வாசலோ கடையோ கண்ணியோ பணமோ காசோ உடையவர்கள் என்று அர்த்தம். அவர்கள் கருப்பனிடம் பயமும் உடையவர்கள்தாம். ஒன்றும் இல்லாதவர்கள் சாத்தனூர் கிராமத்தில் எந்த காலத்திலுமே ஒன்றும் இல்லாதவர்கள் நிறைய பேர் வழிகள் இருக்கத்தான் இருந்திருக்கிறார்கள். கருப்பனுக்கு இருந்த சாமர்த்தியத்தில் செல்வாக்கில் ஒரு சிறு பகுதி, 100இல் ஒரு பங்கு கூட தங்களுக்கு இல்லையே என்று மனம் நொந்தார்கள். பொறாமையுடன் அங்கலாய்த்தார்கள். பிள்ளையா பிறந்திருக்கும் அவனுக்கு. அவனுக்கு என்னப்பா, சாத்தனூரிலே கொடி கட்டி பறக்கிறது, அவன் வச்சது சட்டம் என்று சொல்லியிருப்பார்கள் இவர்கள் விஷயம் தெரிந்தவுடனே. சோமசுந்தர முதலியாருடைய ஞாபகங்களில் எப்பொழுதும் முதல் இடம் பெறுவது கோயில் மணிகளின் சப்தந்தான். அதிகாலையில் கணக்கணவென்று அமைதியை கலைத்துக் கொண்டு இன்ப வெள்ளமாக எழுந்து பரவி அடங்கும் அந்த மணி ஓசையை அவனுடைய இரண்டாவது வயசுக்கு முன்னரே கவனிக்கத் தொடங்கிவிட்டான். சாத்தனூர் என்கிற பெயரிலே பிற்காலத்தில் சோமசுந்தர முதலியாருக்கு கோயில் மணிகளின் ஓசை தொனிக்கத் தொடங்கியதற்கு முக்கிய காரணம் இதுதான். இரண்டாவது ஞாபகம் சூரிய ஒளி. வீட்டு கூரையில் உள்ள ஓர் ஓட்டை வழியாக உள்ளே பிரவேசித்த சூரிய ரஷ்மிகள் மெல்லிய மூங்கில் குழாய் போல தரையை தொடுகின்றன. அந்த வெளிச்சத்திற்குள்ளே தூசும் தும்பும் பறக்கின்றன. தங்கமும் வெள்ளியும் மஞ்சளும் நீலமும் அந்த ஒளியிலே கைகோத்து தட்டாமாலை சுற்றி தாண்டவமாடுகின்றன. தன் கையை காலை ஆட்டினால் அந்த தங்கமும் வெள்ளியும் மஞ்சளும் நீலமும் தூசும் தும்பும் இன்னும் அதிவேகமாக தாண்டவமாடுகின்றன என்று பையன் எப்படியோ ஒரு நாள் கண்டு கொண்டு விட்டான். அவ்வளவுதான். அந்த குழாயின் அருகிலேயே நின்று கொண்டு தாண்டவத்தை பார்த்து கொண்டிருப்பதிலேயே தன் ஆயுள் பூராவையும் கழித்து விடலாம் என்று தோன்றுகிறது பையனுக்கு.
பெரியவர்கள் அசடுகள். இதை கவனிக்காமல் எங்கேயோ எதையோ எண்ணி ஏங்கி சுற்றி திரிகிறார்கள் என்று பையன் தர்க்க ரீதியில் எண்ணுகிறான். இரவிலே அந்த ஒளிக்குழாயை காண முடிவதில்லை. ஆனால் மறுநாள் பொழுது விடியும் போது எங்கிருந்தோ மாயமாக வந்து அந்த அறையை, பையனின் மனசை, உலகையே ஒளிமயமாக்குகிறது. காட்சி மாறுகிறது. தூங்கிக் கொண்டிருந்த பையன் திடுக்கிட்டு விழித்துக் கொள்கிறான். எங்கேயோ ஒரு மூலையில் மினுக் மினுக் என்று எரிந்து கொண்டிருக்கும் விளக்கு இருளை அதிகப்படுத்தி காட்டுகிறது. நிமிர்ந்து கூரையை பார்க்கிறான் பையன். ஒளிக்குழாயை காணோம். அவன் படுத்து உறங்க ஆரம்பித்த போது அது அங்கே இருந்ததாகத்தான் ஞாபகம் அவனுக்கு. அந்த ஒளிக்குழாய் எங்கே போய்விட்டது? அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஆசை அவனுக்கு. ஆனால் எழுந்த உடனே ஒரு விஷயம் அவன் கவனத்தை கவருகிறது. பூகம்பமும் புயலும் அவன் அறியாத அனுபவங்கள். ஆனால் பூகம்பம் என்றால் இதுதான், புயல் காற்றென்றால் இதுதான் என்று அவனுக்கு அறிவிப்பதற்காகவே போலும் ஒரு விஷயம் நடக்கிறது. வீடே கிடுகிடென்று ஆடுவது போல இருக்கிறது. தந்தை துணிகளை போர்த்து கொண்டு படுத்திருந்த பையன் எழுந்து தந்தை துணி காலை சுற்ற நிற்கிறான், நிதானிக்கிறான். அவன் ஆயாளின் குரல்தான் பூகம்பத்தின் காரணம் என்று தெரிகிறது. அவன் அப்பனுடைய ஆர்ப்பாட்டங்கள்தான் புயல் காற்றுக்கு மூல காரணம். அவன் ஆயாளுடைய குரல் அது தன் ஆயாளுடைய குரல்தானா என்று சந்தேகம் வருகிறது பையனுக்கு. அது அவளுடைய சாதாரண குரல் அல்ல. எவ்வளவு கோபமும் ஆத்திரமும் ஆக்ரோஷமும் தொனிக்கின்றன அந்த குரலிலே இப்பொழுது. வார்த்தை மழைக்கு ஊடே தடதடவென்றும் மடமடவென்றும் பளிர் பளிர் என்றும் அடிகள் விழும் சத்தமும் கேட்கிறது நடு நடுவே. கால்கள் பின்ன இருட்டிலே தட்டி தடுமாறிக்கொண்டு சப்தம் கேட்கிற திசையை நோக்கி நடக்கிறான் சோமு. அம்மா அம்மா என்று குரல் கொடுக்கிறான். ஆனால் அவர்கள் செய்கிற கலாட்டாவிலே போடுகிற சப்தத்திலே அவன் குரல் அவர்கள் காதிலே எப்படி விழும்? இந்த மூன்று குழந்தை பருவத்து நிகழ்ச்சிகளும் பிற்காலத்தில் சோமசுந்தர முதலியாருக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். தம் குழந்தை பருவத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் ஆரம்பத்தில் ஓசை, ஒளி, புயல் என்கிற இதே வரிசையில் இந்த மூன்று விஷயங்களுமே ஞாபகம் வரும்.
இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், மூன்றாவது நினைவு காட்சி எப்பொழுதும் பூர்த்தியாகாமலே நின்று விடுகிறது. அவர்கள் சண்டையில் குறுக்கிட்ட பின் என்ன நடந்தது என்பது ஞாபகமே வருவதில்லை. திடீரென்று ஒரு நாள் பையனுடைய கால் ஆடு சதையிலே ஈட்டி பாய்ச்சியது போல நெருப்பு சுட்டது போல ஓர் உணர்ச்சி. அவ்வளவுதான் சோமசுந்தர முதலியாருக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் அவருடைய வலது கால் ஆடு தசையிலே அவர் பெரியவரான பிறகு கூட நீண்ட வடு ஒன்று இருக்கத்தான் இருந்தது. அந்த வடுவின் காரணமாகிய சம்பவத்தை பற்றி அவர் மனசில் ஞாபகம் இருந்ததெல்லாம் ஈட்டியால் பாய்ச்சியது போன்ற நெருப்பு சுட்டது போன்ற அந்த ஒரே உணர்ச்சிதான். அந்த சம்பவத்தின் மற்ற அம்சங்கள் எல்லாம் அடியோடு மறந்துவிட்டன. இன்னொரு ஞாபகம். அக்கா முனியக்கா செத்து கிடக்கிறாள். அப்போது சோமு பயலுக்கு வயசு 3க்கு மேல் இராது. ஆனால் முனியக்கா செத்து கிடப்பதும் அதை ஒட்டிய சில சம்பவங்களும் சிறுவனுடைய மனசிலே அழியாமல் பதிந்துவிட்டன. அவன் ஆயாள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு புரண்டு புரண்டு அழுகிறாள். மடார் மடார் என்று அவள் அடித்துக் கொள்வது ஊரெல்லாம் ஒலிக்கிறது. நேற்றும் அதற்கு முன்தினமும் அதட்டி திட்டி அடித்து கிள்ளி படாத பாடும் படுத்தி வைத்த அந்த அக்கா முனியக்கா அவனை திரும்பிக் கூட பார்க்காமல் அசையாமல் கொள்ளாமல் கிடக்கிறாள். யாரும் கவனிக்காத சமயத்தில் ஜாக்கிரதையாக ஒரு விரலால் அவளை தீண்டி பார்க்கிறான் பையன். நெருப்பை தொட்டது போல அவன் தன் விரலையும் கையையும் பின்னுக்கு இழுத்துக் கொள்கிறான். நேற்று பிடித்து வைத்த மழை ஜலம் போல சில்லென்று இருக்கிறது அவள் உடல். காரணத்தையே அறியாமல் கா கா என்று பையனும் அழத் தொடங்குகிறான். அவனை எடுத்து அணைத்துக் கொண்டு அவன் ஆயாளும் ஓவென்று அலறுகிறாள். இதற்குள் கருப்பு முதலி வந்துவிட்டான். பையன் மீண்டும் உரக்க அழத் தொடங்கியவுடன், சும்மா கிடடா சவமே என்று சொல்லிவிட்டு அவன் அப்பன் அவனை கரகரவென்று பிடித்திழுத்து ஆயாளின் மடியிலிருந்து கீழே தள்ளுகிறான். பிறகு முனியக்காளை தூக்கி கொண்டு போய்விடுகிறான். அக்கா திரும்பி வரவே இல்லை. அப்பா மட்டும்தான் வந்தான். வேறு ஒரு சம்பவம். அக்கா இறந்ததற்கு பல நாள் கழித்து நடந்தது இது. அவன் ஆயாள் அவனை இடுப்பிலே தூக்கி கொண்டு தெருவை தாண்டி போகிறாள். ஒரு வீட்டிற்குள் நுழைகிறாள். அவனை ரேழியில் ஒரு மூலையில் உட்கார வைத்துவிட்டு, எழுந்திருச்சியோ தோலை உரிச்சு புடுவேன் என்று சொல்லிவிட்டு போகிறாள். அவள் சொல்லிவிட்டு போனது அவனுக்கு ஞாபகம் இருந்தது. எழுந்தால் நகர்ந்தால் உதை கிடைக்கும் என்றும் அவனுக்கு ஞாபகம் இருந்தது. ஆனால் அதே இடத்தில் அவனால் அதிக நேரம் குந்தியிருக்க முடியவில்லை. எழுந்து ஆயாள் போன பக்கமே போகிறான் வீட்டுக்குள். கூடத்தில் யாரும் இல்லை. ஒரு மூலையில் நாலைந்து துணிகள் கிடந்தன. சோமு எப்படியோ அந்த துணிகளண்டை போய் அவற்றின் மேல் படுத்து ஹாயாக உறங்கிவிட்டான். பளீர் என்று சொடுக்கிய புளிய மிலாறு முதுகில் உரைத்த பின்தான் விழித்துக் கொண்டான். ராசா வீட்டு புள்ள கெட்ட கேட்டுக்கு என்று கூறிக்கொண்டே ஒருவர் புளிய மிலாற்றை மீண்டும் சொடுக்குவதைக் கண்டு அவன் வீறிட்டு அலறி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிடுகிறான். ஆயாள் வந்ததும் அவளும் எதற்காக அப்படி தன்னை புடைத்தாள் என்பதுதான் அவனுக்கு புரியவில்லை. இதைத் தொடர்ந்து வேறு ஒரு ஞாபகமும் இருந்தது சோமுவுக்கு. பயலுக்கு துணிச்சல் தாங்கிறேன், ஐயமாறு வீட்டு துணியில படுத்து தூங்குறதுக்கு இம்புட்டு பிள்ளைக்கு துணிச்சல் வந்துருச்சே என்ற ஒருவன் கொள்கைக்கு வேறு ஒருவன் பின் வருமாறு சமாதானம் சொன்னான். கருப்பன் மவனுக்கு துணிச்சலுக்கு குறைவா என்று. வேறு ஒரு சம்பவம். பையன் வீட்டிலே தரிக்காமல் தெருவிலே தெருவிலே ஓடிக்கொண்டு இருக்கிறான். வீட்டிலே யாரும் இல்லை, ஆயாளும் இல்லை, அப்பனும் இல்லை. யாரோ தெருவோடு போய்க் கொண்டிருந்தவன் ஒருவன் சோமுவை நிறுத்தி, நீ யாரடா, கருப்பன் மவன் தானேடா என்று கேட்டான். கருப்பு முதலியின் மவனாக இருப்பதிலேதான் எவ்வளவு பெருமை. பையன் ஆமாம் என்று சொல்லி பல்லை இளித்தான். விசாரித்த ஆசாமி அவனை தோளிலே தூக்கி வைத்துக் கொண்டு தெருக்கோடி வரை போனான். பயலுக்கும் அந்த மாதிரி அவன் தோளின் மேல் சவாரி செய்வது சுகமாகத்தான் இருந்தது. ஹை ஹை என்று வண்டி ஓட்டினான் ஒய்யாரமாக. தெருக்கோடியில் உள்ள மரங்கள் அடர்ந்த தோப்புக்குள்ளே புகுந்தான் பையனுடன் அந்த ஆசாமி. தான் மட்டும் தனியாக அந்த தோப்புக்குள்ளே போக பயப்படுவான் சோமு. ஆனால் அந்த ஆசாமியும் உடன் இருந்ததால் பயம் தோன்றவில்லை. தோப்பிலே அடர்ந்த இருட்டிய நடுப்பகுதியிலே அவனை தன் தோளில் நின்றும் இறக்கி கீழே விட்டான் அந்த ஆசாமி. பிறகு அவன் சோமுவை விசாரித்தான். உங்க அப்பன் எங்கேடா என்றான். போயிருச்சு என்று கையை நீட்டி காட்டினான் பையன். ஆயாள்? அதுவும் போயிருச்சு என்று மீண்டும் கையை நீட்டினான். இந்தா பிடி, இதை வாங்கிக்கோ என்று அந்த ஆசாமி காரியத்தில் இறங்கிவிட்டான். அதற்கு பிறகு நடந்ததற்கு என்ன அர்த்தம் என்று சிறுவன் சோமுவுக்கு அப்பொழுதும் புரியவில்லை. பின்னர் வெகு காலம் வரைக்கும் கூட புரியவில்லை.
உலக அனுபவம் நிறைய ஏற்பட்டு பல இடங்களிலும் அடிபட்டு புண்பட்டு பண்பட்ட பிறகுதான் சோமசுந்தர முதலியாருக்கு விஷயம் புரிந்தது. அந்த ஆசாமிக்கு கருப்பு முதலியுடன் என்ன ஆத்திரமோ, எதற்காக ஆத்திரமோ, அந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் கருப்பு முதலியிடமே காண்பித்து வஞ்சகம் தீர்த்து கொள்வது நடக்காத காரியம். இதை அறிந்த அவன் கருப்பு முதலியின் மகன் சிறு பையன் தன் கையில் சிக்கிக் கொண்டதும் தன் ஆத்திரமெல்லாம் தீர வஞ்சம் தீர்த்து கொண்டு விட்டான். பையனை அடித்து வெதுப்பி விட்டான். சிறுவனுடைய உடம்பெல்லாம் கனிந்து நீலம் பாய்ந்து விட்டது. நல்ல வேளையாக பையன் சிறிது நேரத்திற்கெல்லாமே பிரக்ஞையை இழந்து விட்டான். அந்த பூட்டுக்கு அவன் தப்பி பிழைத்தது ஆச்சரியமே. உடம்பு தேறி வீக்கம் வடிந்து அவன் மீண்டும் எழுந்து நடமாட ஒரு வாரத்திற்கு மேலாயிற்று. தன்னை அப்படி அடித்தவனுடைய உருவமும் முகமும் சோமுவினுடைய மனசிலே நன்கு பதிந்து விட்டன. அந்த ஆசாமியை அவன் தன் ஆயுள் உள்ள அளவும் மறக்க மாட்டான். 50-60 வருஷங்களுக்கு பிறகு கண்டானால் கூட அடையாளம் கண்டு கொண்டு விடுவான். ஆனால் அவன் மறுபடியும் சோமுவின் கண்களில் படவே இல்லை. இன்னொரு ஞாபகம். ஒரு நாள் பகல் பூராவுமே சூரியனை காண முடியவில்லை. வீட்டுக்குள் ஒளிக்குழாய் புகுந்து விளையாடவில்லை. வெளியே கிளம்ப ஒட்டாமல் மழை ஓயாமல் தாரை தாரையாக கொட்டிக்கொண்டு இருந்தது. சொட்ட சொட்ட நனைந்து கொண்டே வீட்டிற்குள் வந்த கருப்பு முதலியின் வாயில் ஒரு சுருட்டு தகதகவென்று எரிந்து புகைந்து கொண்டிருந்தது. இவ்வளவு ஈரத்திலும் காற்றிலும் மழையிலும் அந்த சுருட்டின் நுனியில் நெருப்பு எப்படி அணையாமல் அப்படி பளிச்சென்று இருந்தது என்று ஆச்சரியத்தில் மூழ்கியவனாக அதையே பார்த்து கொண்டு நின்றான் பையன். கருப்பு முதலி தன் வாயிலிருந்து சுருட்டை எடுத்து, உனக்கு வேணுமாடா பயலே என்று கேட்டுக்கொண்டே அதை தன் மகனுடைய முகத்தண்டை கொண்டு வந்தான். ஆச்சரியமும் சிந்தனையும் கலைந்து பையன் விழித்துக் கொண்டான். நாக்குளர தனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மழை வேடிக்கை பார்க்க போய்விட்டான். சற்று ஏறக்குறைய இதே சமயத்தில்தான் இருக்க வேண்டும். காவேரி ஆற்றிலே ஜலம் ஓடியதைப் போல மேட்டுத் தெருவிலும் ஜலம் ஓடத் தொடங்கிற்று. ஒரு நாள் சோமுவின் வீட்டிலே முழங்கால் மட்டும் ஜலம் நின்றது. என்ன வேடிக்கை! திடீரென்று ஒரு நாள் அவ்வளவு ஜலமும் வற்றி பழையபடி ஆகிவிட்டதே மேட்டுத்தெரு என்று சோமு பயலுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது.
ஒரு நாள் இரவு தூங்கிக் கொண்டிருந்த பையனை எழுப்பி சாமி பார்க்க அழைத்துச் சென்றார்கள் கருப்பனும் வள்ளியம்மையும். பட்டாணி கடலையையும் முறுக்கையும் வாங்கி கொறித்து கொண்டே சென்றனர். பையன் அப்பனுடைய தோள் மேல் ஜாம் ஜாம் என்று சவாரி செய்தான். அந்த கூட்டமும் தீவட்டிகளும் சாமியும் மேளமும் எல்லாம் மிகவும் உற்சாகமாக இருந்தன. அதிர்வேட்டுகளும் வான வேடிக்கைகளும் பையனை பயமுறுத்தி திகைக்க வைத்தன. சூரன் தலை விழுந்து விழுந்து மீண்டும் மீண்டும் முளைத்து மாறுவதை பார்த்தான் பையன். இரவு நடுச்சாமத்தில் வீடு திரும்பிய போது அப்பனுடைய தலைமயிரை இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டு, உன் தலையை மாத்திக்கோ மாத்திக்கோ என்று சொல்லி உலுக்கினான். உபத்திரவம் தாங்க மாட்டாமல் கருப்பன் அவனை தன் தோளிலிருந்து கீழே இறக்கிவிட்டு முதுகிலும் ஒன்று ஓங்கி வைத்த பின்தான் அடங்கினான் பையன். சோமசுந்தர முதலியாருடைய குழந்தை பருவத்து ஞாபகங்களிலே கடைசியாக ஒன்று மற்ற நினைவுகளுக்கெல்லாம் சிகரம் வைப்பது போன்றது. அந்த சம்பவம் நடந்த போது சோமுவுக்கு வயசு 4 இருக்குமோ 5 இருக்குமோ, அவ்வளவுதான். அதற்கு மேல் இராது. அந்த சம்பவத்தில் பல அம்சங்கள் பையனுக்கு அப்பொழுது புரியவில்லை. வளர்ந்து பெரியவனான பிறகுதான் புரிந்தன. ஆனால் சம்பவம் பூராவும் அவன் நினைவிலே விடாது தொத்திக் கொண்டு இருந்தது. யாரோ 7-8 முரட்டு ஆசாமிகளாக வந்து நள்ளிரவில் நல்ல குடிவெறியுடன் படுத்து உறங்கிக் கிடந்த கருப்பு முதலியை கட்டி போட்டு விட்டார்கள். பையன் தூக்கத்திலிருந்து விழித்து பார்த்த பொழுது கருப்பன் கீழே கிடத்தப்பட்டு இருக்கிறான். அவன் கைகளும் கால்களும் உறுதியான தாம்பு கயிர்களால் கட்டப்பட்டு இருக்கின்றன. தலைவிரி கோலமாக காளி சொரூபமாக தன் கணவனை கட்டி கிடத்தியவர்களை கிழித்துக் கொல்ல விரும்புகிறவள் போல பாய்ந்து தைரியமாக ஆக்ரோஷத்துடன் அந்த 7-8 ஆண் பிள்ளைகளையும் எதிர்க்கிறாள் ஆயாள். தனியாக அவர்களில் யாரும் அவளுக்கு பதில் சொல்லி மீண்டிருக்க முடியாது என்பது நிச்சயம். ஆனால் எல்லோருமாகச் சேர்ந்து அவள் மேல் பாய்ந்து அவளை பிடித்து நிறுத்தி ஓர் அறைக்குள் போட்டு கதவை தாளிட்டு விடுகிறார்கள். கதவு நல்ல உறுதியான கதவு. கதவை போட்டு கையாலும் காலாலும் தடால் தடால் என்று உதைக்கிறாள் வள்ளியம்மை. அவளையோ அவள் கூக்குரல்களையோ அவள் கதவை போட்டு உடைப்பதையோ யாரும் லட்சியமே செய்யவில்லை. கட்டி கீழே கிடத்தி இருக்கும் கருப்பனை இருவர் தூக்கி போகிறார்கள். கருப்பன் வாயில் வந்தபடியெல்லாம் பேசி இறைகிறான். அவன் வாய்க்குள் வைக்கோலை பந்தாகச் சுருட்டி கொடுத்த பின்தான் அவன் பேசுவது நிற்கிறது. அவனை தூக்கி கொண்டு போய் வெளியே தயாராக நின்ற பார வண்டியிலே ஏற்றுகிறார்கள்.
கருப்பன் கிடந்த இடத்தில் தரைமேல் சிவப்பாக ரத்தம் கசிந்து இருக்கிறது. அவனோடு போர் தொடுக்க வந்திருந்தவர்களில் இருவருடைய உடலிலும் ரத்தம் கசிந்திருந்தது என்பதை திருப்தியுடன் கவனித்தான் கருப்பனின் பையன். வந்திருந்தவர்களும் ஒருவர் பின் ஒருவராக பார வண்டியில் ஏறிக்கொள்கிறார்கள். அவர்களுள் இருவரை சோமு அதற்கு முன் பார்த்திருக்கிறான். ஊர் தலையாரி ஒருவன், இன்னொருவன் கடைத்தெருவிலே வாழைப்பழக்கடை வைத்திருப்பவன். மற்றவர்கள் எல்லோரும் அந்நியர்கள், சாத்தனூர்காரர்களே அல்ல. வாயில் விரலை போட்டு சுவைத்துக் கொண்டே நடப்பது எதிலுமே சம்பந்தப்பட்டுக் கொள்ளாமலே நிற்கிறான் சோமு. ஆனால் அவனையும் எப்படியாவது அந்த சம்பவத்திலே சம்பந்தப்படுத்திவிட வேண்டும் என்று நிச்சயம் செய்து கொண்டிருந்தவன் போல கடைசி ஆசாமி பாரவண்டியில் ஏறிக்கொள்வதற்கு முன் பையனண்டை வந்து, அப்பனை போல இல்லாமல் நீயாவது யோக்கியமாக பிள்ளையடா பயலே என்று உரக்கச் சொல்லிவிட்டு பளார் என்று அவன் கன்னத்திலே ஓர் அறை விட்டான். சோமுவின் காது பாடிற்று, அவன் தலை சுற்றிற்று. அந்த வார்த்தைகள் அவன் காதிலே அவன் ஆயுள் பூராவுமே ரீங்காரமிட்டன என்று சொல்வது மிகையாகாது. சோமு பயல் பெரியவனாகி பணக்காரனாகி பதவி பெற்று பட்டம் பெற்று நல்ல ஸ்திதியை அடைந்த பிறகும் கூட பல நாள் முன்னிரவில் படுக்கையில் படுத்து புரண்டபடியே இந்த வார்த்தைகளை மனசில் புரட்டி புரட்டி சுவைத்து பார்ப்பார், சிந்தித்து பார்ப்பார். சலசலவென்று நள்ளிரவில் வண்டி மாடுகளின் சலங்கைகள் சப்திக்க பாரவண்டி கருப்பனை சுமந்து கொண்டு கிளம்பிற்று. அந்த பாரவண்டி மேட்டுத்தெரு திருப்பம் திரும்பி ராஜபாட்டையை அடைந்து சலங்கைகளின் மணி ஓசையும் காற்றிலே அடங்கும் வரையில் மேட்டுத் தெருவில் யாரும் வீட்டுக் கதவை திறந்து கொண்டு வெளியே வரவே இல்லை. பிறகு வந்து வள்ளியம்மையை அடைப்பட்டிருந்த கதவை திறந்து அவளை வெளியே விட்டார்கள். அப்படி தன்னை வெளியே விட்டதற்கு நன்றி பாராட்டாமல் வள்ளியம்மை எல்லோர் மேலும் விழுந்து அடித்து பேய் பிடித்தவள் போல நடந்து கொண்டாள். அவளையும் சோமுவையும் தனியே விட்டுவிட்டு மற்றவர்கள் எல்லோரும் போய்விட்டார்கள். அதற்கு பிறகு சோமு தன் தகப்பனை மறுபடியும் பார்க்கவே இல்லை. இந்த சம்பவத்தினுடைய முழு அர்த்தத்தையும் பின்னர் பிறர் சொல்லித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சோமு அறிந்து கொண்டான். கருப்பு முதலி ஒரு நாள் மாலை குடிவெறியிலே யாரோ ஒரு புது ஆசாமியிடம், சாத்தனூருக்கே புதியவன், சண்டை போட்டு அவனை நையப்புடைத்து விட்டானாம். அந்த புது ஆசாமி அங்கேயே நின்ற இடத்திலேயே சுருண்டு விழுந்து செத்துட்டானாம்.
ஊர் தலையாரியும் பட்டாமணியக்காரரும் மற்றும் பலரும் சேர்ந்து கருப்பனை ஒழிக்க இதுதான் சமயம் என்று ஏற்பாடு செய்தார்கள். பிள்ளைமார் தெருவிலும் அக்ரஹாரத்திலும் கருப்பனுக்கு எதிராக அவர்களுக்கு உதவி செய்ய பலர் தயாராக இருந்தார்கள். கருப்பன் ஒருவனை பிடிக்க 7-8 ஆண் பிள்ளைகள் தைரியமாக வந்து இரவில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கட்டி போட்டு விட்டார்கள். கும்பகோணத்தில் தானாவுக்கு கொண்டு போய் போலீசாரிடம் ஒப்படைத்தும் விட்டார்கள். அதற்கு பிறகு கருப்பன் என்ன ஆனானோ சோமுவுக்கு தெரியாது. தூக்கிலிடப்பட்டு உயிர் நீத்தானோ, அந்தமானில் கல்லுடைத்து கருமந்தீர்த்தானோ சோமு அறிந்து கொள்ள விரும்பியதே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளியம்மை அந்த இரவுக்கு பிறகு கருப்பனை பற்றி ஒரு நாளாவது பேசியது இல்லை. நாளடைவில் அவள் அவனுடைய ஞாபகத்தையே தன் மனசிலிருந்து அழித்து விட்டாள் என்றுதான் தோன்றிற்று. ஆனால் அவள் முன் போல இல்லை, புது மனுஷியாக மாறிவிட்டாள். கருப்பன் என்ன ஆனான், என்ன ஆவான் என்று கூட அப்பொழுதோ பிறகோ அவள் விசாரிக்கவே இல்லை. தன் துக்கத்தை தனக்குள்ளேயே வைத்து வளர்க்க போதிய தெம்பு அவளுக்கு இருந்தது. இந்த சம்பவத்துடன் சோமுவின் குழந்தை பருவம் முடிந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். அவனுக்கு வயசு 5 ஆகிவிட்டது. அறிவு உதயமாகிக் கொண்டு இருந்தது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.